அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி ஒரு புது வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க இன்ஷா அல்லாஹ். ஃபாத்திமா, அம்மா உன்னை பாத்ரூம்குள்ளே போகும்போது துவா சொல்லு, பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, நீ ஏன் இன்றைக்கி பாத்ரூம்குள்ளே போகும்போது பேசிக்கிட்டு விளையாடிட்டே இருந்த? இரு, அம்மா கிட்டே உன்னை சொல்லி கொடுக்குறேன். அக்கா, நான் தெரியாமல் பேசிட்டேன், எனக்கு துவா மறந்துருச்சு, நான் அதனால தான் நான் சொல்லலை. அம்மா கிட்ட சொல்லாதக்கா. இரு இரு, அம்மா வரட்டும், அம்மா வந்ததும் உன்னை நான் சொல்லி கொடுக்குறேன், இரு. என்னாச்சு, ஏன் ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுகிட்டே இருக்கிறீங்க? இல்லைம்மா, இவன் பாத்ரூம்குள்ளே போகும்போது துவா சொல்லலை, வெளியே வரும்போது துவா சொல்லலை, பாத்ரூமில் போய் பேசிகிட்டே இருக்கிறாம்மா, அதாம்மா. ஃபாத்திமா, எத்தனை வாட்டி சொல்லியிருக்கிறேன், பாத்ரூம்குள்ளே போகும்போது பேசக்கூடாது, சலாம் சொன்னால் கூட பதில் சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன்ல, ஏன் பாத்ரூம்குள்ளே போய் பேசிட்டு விளையாடிட்டு இருக்கிற? இப்படிலாம் செய்யக்கூடாது. பாத்ரூம்குள்ளே போகும்போது எத்தனை வாட்டி துவா சொல்லிட்டு போன்னு சொல்லியிருக்கிறேன். நம்ம துவா சொன்னாதான் சைத்தானோட தீங்குலேருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அப்போ உனக்கு சைத்தானோட தீங்குலேருந்து பாதுகாப்பு வேணாவா? ஏன் நீ துவா சொல்லாமல் போகிற? மா சாரிம்மா, தெரியாமல் இது சொல்லலைம்மா, மறந்துட்டேம்மா, அதாம்மா சொல்லலை. இனிமேல் இன்ஷால்லா கண்டிப்பாக சொல்கிறேம்மா. சரி, இப்போ ஒன் டைம் நான் சொல்லித்தரேன், ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லுங்கள், சரியா?
ஓகேம்மா.
ஓகேம்மா, நாங்கள் சொல்கிறோம். ஓகே, சொல்லுங்கள். இது வந்து பாத்ரூம்குள்ளே போகும்போது இந்த துவா சொல்லிட்டு தான் போகணும், சரியா? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹுபுசி வல் ஹபாயிசி.
ஓகேம்மா, சொல்கிறோம்மா.
ஓகேம்மா, சொல்கிறோம்மா.
அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹுபுசி வல் ஹபாயிசி.
அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹுபுசி வல் ஹபாயிசி. அம்மா, வெளியே வரும்போது நான் சொல்லுவாம்மா, நான் சொல்லி கொடுக்குவாம்மா? ஓகேம்மா, சொல்லிக் கொடு பார்ப்போம். பாத்ரூம்லேருந்து வெளியே வரும்போது குஃப்ரானக்க. நான் சொல்கிறேன், பாத்ரூம்லேருந்து வெளியே வரும்போது குஃப்ரானக்க. ஓகே, எப்போதும் இனிமேல் இன்ஷால்லா பாத்ரூம்குள்ளே போகும்போது பேசக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருத்தர் சிறுநீர் கழிச்சிட்டு இருக்கும்போது ஒரு சஹாபி வந்து சலாம் சொல்லும்போது ரசூல்லா வந்து திரும்ப சலாம் சொல்லவே மாட்டாங்களாம். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? பாத்ரூமில் இருக்கும்போது சலாமுக்கு கூட நம்ம பதில் சொல்லக்கூடாது அப்படி சொல்லி தெரியுது. அப்போ தேவையில்லாத பேச்சு நம்ம பேசக்கூடாது. கண்டிப்பாக பாத்ரூம் போகும்போது துவா சொல்லிட்டு தான் போகணும். அங்கே போய் நம்ம எது இப்போது அல்லாவை நினைவு கூறாமல் சலாமுக்கு பதில் சொல்லாமலாம் இருக்கோம்ல, அதுக்காக தான் வெளியே வரும்போது குஃப்ரானக்க, அதாவது என் பாவ மன்னிப்பு தேடுறேன் அப்படி சொல்லி நம்ம அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்குறோம். ஓகேவா? இனிமேல் இன்ஷால்லா ரெண்டு பேரும் கண்டிப்பாக பாத்ரூம்குள்ளே போகும்போது துவா சொல்லணும். அங்கே போய் பேச்செல்லாம் பேசக்கூடாது. அப்புறம் வெளியே வரும்போதும் துவா சொல்லிட்டு தான் இன்ஷால்லா வரணும். ஓகேவா? ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஓகேம்மா, இன்ஷால்லா கண்டிப்பாக நாங்கள் எப்போதும் பேச மாட்டோம். நான் அவள் மறந்துட்டாலும் நான் சொல்லிக் கொடுப்பேன், நான் மறந்துட்டாலும் அவள் சொல்லிக் கொடுப்பா. இனிமேல் நாங்கள் ரெண்டு பேரும் இன்ஷால்லா பாத்ரூம் பேசவும் மாட்டோம், துவாவும் கண்டிப்பாக சொல்லுவோம். வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.